ஏசாயா 2ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் பாருங்க. ஏசாயா 2:5.
யாக்கோபின் வம்சத்தாரே,
யாக்கோபின் வம்சத்தாரே, அண்டர்லைன்.
கர்த்தரின் வெளிச்சத்திலே நடப்போம் வாருங்கள்.
கர்த்தருடைய பிள்ளைகள் யாக்கோபின் சந்ததி இருளிலே நடக்க மாட்டார்கள். அவங்களுக்குள்ள அந்தரங்கம் இருக்காது, அசுத்தம் இருக்காது, இருள் இருக்காது, பாவம் இருக்காது, உலகம் உள்ள இருக்காது, எந்த தேவனுக்கு பிரியமில்லாத பிசாசின் கிரியை இருக்காது. அவங்க வெளிச்சத்துல நடப்பார்கள். அப்படின்னா பரிசுத்தமா அப்படிங்கிற ஒரு ஆசீர்வாதம் யாக்கோபின் சந்ததிக்கு உண்டு. அப்ப இந்த யாக்கோபின் சந்ததி பரிசுத்தத்துல நடக்கணுமே. அவங்க செம்மையாய் நடக்கிறவர்களுக்கு கர்த்தர் தம்முடைய வார்த்தையை நன்மை செய்யாதிருக்கா இருக்குமோ, இருக்காதிருக்குமோ? கண்டிப்பா நான் செய்வேன். ஆனா யாக்கோபின் வம்சம் எப்படி இருந்தது, அதை எப்படி மாத்தினாரு? ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 6-9 வசனம். அவங்களுக்குள்ள எப்படிப்பட்ட இருளெல்லாம் இருந்தது, அதெல்லாம் கர்த்தர் அப்படியே மாற்றி அவங்கள வெளிச்சத்துல நடக்க பண்ணினார், பரிசுத்த ஜாதியா மாற்றினார். 5 காரியம் இதுல போட்டிருக்கு பாருங்க. யாக்கோபின் வம்சத்தார் எப்படிப்பட்டவர்களா இருந்தார்கள்? 2, 6, 7, 8.
யாக்கோபின் வம்சத்தாராகிய உம்முடைய ஜனத்தை கை நெகிழ்ந்தீர். அவர்கள் கீழ்த்திசையாரின் போதகத்தால் நிறைந்து பெலிஸ்தீரை போல் நாள் பார்க்கிறவர்களாயிருந்து,
1, இந்த யாக்கோபின் வம்சத்திற்குள்ள எப்படிப்பட்டது இருந்தது? தவறான உபதேசம் இருந்தது. எழுதிக்கோங்க, தவறான உபதேசம், ராங் டாக்ட்ரின், தவறான உபதேசம். 7வது, அடுத்தது
நாள் பார்க்கிறவர்களாயிருந்து அந்நிய புத்திரர் மேல் பிரியப்படுகிறார்களே.
ரெண்டாவது தவறான உபதேசம் இருந்தது. இரண்டாவது தவறான கிரியை, ராங் டீட், தவறான கிரியை இருந்தது. அப்புறம்
அவர்கள் தேசம் வெள்ளியினாலும் பொன்னினாலும் நிறைந்திருக்கிறது.
தவறான ஆசை, ராங் டிசையர், தவறான ஆசை இருந்தது.
அவர்கள் பொக்கிஷங்களுக்கு முடிவில்லை. அவர்கள் தேசம் குதிரைகளாலும் நிறைந்திருக்கிறது.
குதிரைகளினாலும்
அவர்கள் ரதங்களுக்கு முடிவில்லை.
ரதங்களுக்கும் முடிவில்லை. ராங் டிபெண்டிங், தவறான சார்ந்து கொள்ளுதல், தவறாக சார்ந்து கொள்ளுதல்.
அவர்கள் தேசம் விக்கிரகங்களாலும் நிறைந்திருக்கிறது. தங்கள் கைகளின் கிரியையும் தங்கள் விரல்கள் உண்டு பண்ணினதையும் பணிந்து கொள்ளுகிறார்கள்.
ராங் devotion, தவறான ஆராதனை. என்னென்னலாம் இருந்துச்சான் யாக்கோபின் வம்சத்துக்குள்ள, இஸ்ரவேலின் சந்ததிக்குள்ள? தவறான உபதேசம் இருந்துச்சான், தவறான கிரியை இருந்துச்சான், தவறான ஆசை இருந்துச்சான், தவறான சார்ந்து கொள்ளுதல் இருந்ததாம், தவறான ஆராதனை இருந்திருக்கு.
இப்படிப்பட்ட ஒரு சந்ததி இருந்தது யாக்கோபின் வம்சம். ஆனா அவர்களை வெளிச்சத்துல நடத்துறதுக்காக கர்த்தர் அவர்களை தம்முடைய பிள்ளையா மாற்றி பரிசுத்த ஜாதியா மாத்தி கனம் பண்றாரு. நம்மளும் அப்படிதான் இருந்தோம், தவறான உபதேசத்துல இருந்தோம். நீங்க அதுல பாருங்க, என்ன தவறான உபதேசம்? 6ஆம் வசனம், அவர்கள் கீழ்த்திசையின் உபதேசத்தை பண்ணினார்கள். என்னதான்? பெலிஸ்தியர்கள் நாள் பார்க்கிறார்களாம். அந்நிய புத்திரர்கள் பாருங்க, பெலிஸ்தியரை போல நாள் பார்க்கிறவர்களாயிருந்து கீழ்த்திசையின் உபதேசம், ராங் டாக்டரின். நம்மளும் கர்த்தருக்கு பிரியமில்லாத இருந்த காலத்துல, ஏன் இப்பயுமே பல கிறிஸ்தவர்கள் நாள் பார்க்குறாங்களே, வாஸ்து பார்க்குறாங்களே, இல்லை நல்ல நேரம் பார்க்குறாங்களே, வீட்டுக்குள்ளே ஜாதகம் வச்சுருக்காங்களே, செவ்வாய் வெறும் வாயின்னு கல்யாணம் முடிக்க மாட்டேங்காங்களே, சனிக்கிழமை முடிக்காத ஆட்கள் எத்தனை பேர் இருக்காங்க. கிறிஸ்தவர்கள் தான் சொல்கிறாங்க, ஏசப்பா பிள்ளைன்னு சொல்கிறோம், ஆனால் நாள் பார்க்கிறதுன்னு சபைக்குள்ளே இருக்க நல்ல நேரம் கெட்ட நேரம், இத்தனை மணிலேருந்து இத்தனை மணிக்கு உள்ளு அப்படின்னு சொல்லிலாம் நம்ம பார்க்குறோமே. ஒரு காலத்தில் இருந்தோம், ஓகே, தெரியாம இருந்தோம். ஆனா சவுல் கர்த்தருடைய அபிஷேகத்தை பெற்றதற்கு பின்பாகவும் 1 சாமுவேல் 28ஆம் அதிகாரத்தில் பாருங்க, வேஷம் மாறி அவன் சவுல் வேஷம் மாறி குறி கேட்கிறவரிடத்துல, செத்தவரிடத்துல, அஞ்சனம் பார்க்கிறவரிடத்துல, நாள் பார்க்கிறவரிடத்துல சாமுவேலின் ஆவியை எழும்பி வர பண்ணு என்று சொல்லி போய் நின்றாளே. ஒரு அபிஷேகம் பெற்றவன் தான். தவறான உபதேசம் உள்ள இருக்குதே. ஒரு பக்கம் கர்த்தருடைய பிள்ளைகள் வீடு வாசல் இதில் இருக்கணும், தெற்க பார்த்து தான் இருக்கணும், வடக்க பார்த்தா தான் நல்லது, கிழக்க பார்த்த வீடு தான் நல்ல வீடு. வெயில் சொல்லுன்னு அடிக்கக்கூடாது, அவ்வளோதான். கதவை திறந்து மூஞ்சிலும் சப்புன்னு அடிச்சிடக்கூடாது. கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கிறதுக்கு தான் வீடு, இளைப்பாற வீடு. ஆமேன்னு சொல்லுங்க. வாஸ்து, நாள் பார்க்கறது. இன்னும் எத்தனை குடும்பத்துக்குள்ள நாலு நட்சத்திரம், யாக்கோபின் வம்சம்னு சொல்கிறோம், பிள்ளைகள்ன்றோம், ரத்தத்தினால கழுவப்பட்டோன்றோம், கிறிஸ்தவர்கள்ன்றோம், விசுவாசிங்கிறோம். தவறான உபதேசம் உள்ள உட்கார்ந்துருக்கா. பெலிஸ்தியர்களைப் போல நாள் பார்க்கிறார்கள் என்று போடப்பட்டிருக்கிற. தம்பி ஒரு வசனம் வாசியேன், கலாத்தியர் 4:9, 10, 11 பாருங்க.
இப்பொழுதோ
நீங்கள் தேவனை அறிந்திருக்க
அல்லது தேவனாலே அறியப்பட்டிருக்க வெறுமையானதுமான
பலனற்றதும் அவ்வழிபாடுகளுக்கு நீங்கள் மறுபடியும் திரும்பி
மறுபடியும் அவைகளுக்கு அடிமைப்படும்படி விரும்புகிறதெப்படி?
மறுபடியும் அவைகளுக்கு அடிமைப்படும்படி விரும்புகிறது எப்படி?
நாட்களையும் மாதங்களையும் வருஷங்களையும் பார்க்கிறீர்களே,
நாட்களையும் காலங்களையும் பார்க்கிறீர்களே. நான் உங்களுக்காக பிரயாசப்பட்டது வீணாய் போயிற்றோ என்று உங்களை குறித்து, ஏன் நான் உங்களுக்காக கஷ்டப்பட்டது, பிரசங்கம் பண்ணதெல்லாம் வீணா போயிருமோன்னு பயமா இருக்கு.
பயந்திருக்கிறேன்.
தவறான உபதேசம். கலாத்திய சபையை பார்த்து சொல்றாரு, ஆரம்பத்தில் ஆவியில் ஆரம்பிச்ச நீங்க இப்படி மாம்சத்தில் முடிக்கிறீங்களப்பா, என்னப்பா இருக்கீங்க, எங்க வாழ்றீங்க? உங்களை கர்த்தர் கனம் பண்றார். கர்த்தர் உங்களை பரிசுத்த ஜாதியா பிரித்து எடுக்கிறார். ஒன்று இப்படிப்பட்ட தவறான உபதேசம். இன்னொரு தவறான உபதேசம் ஆசீர்வாத உபதேசம். இன்னைக்கு அது பெருகிட்டு, கிருபையின் உபதேசம் அது பெருகிட்டு. இப்படிப்பட்ட உபதேசத்தை கொண்டு வருகிறவர்களை நீங்கள் உங்கள் வீட்டிற்குள்ளே சேர்த்து கொள்ளாமலும் அவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லாமலும் இருங்கள். அப்படி சொல்லுகிறவர்கள் அவருடைய செத்த கிரியைகளுக்கு பங்குள்ளவர்களாய் மாறுகிறீர்கள் என்று 2 யோவான் அங்கே 8ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. 8, 9, 10 வசனத்தில் நீங்க வாசித்து பாருங்க. ஏசப்பா நமக்காக சிலுவை சுமந்து பாவம் எல்லாத்தையும் மன்னிச்சிட்டாரு, எல்லாம் நம்மளை மீட்டெடுத்துட்டாரு. அதுக்காக எல்லாம் ஒன்றுமே செய்யாமல் பைபிள் வாசிக்க வேண்டாம், ஜெபம் பண்ண வேண்டாம், சபைக்கு போக வேண்டாம் அப்படின்றதான் இன்றைக்கி உலக பிரசங்கமாயிட்டு. நீ வீட்டிலேயே ஜாலியாக இரு, டிவியை பாரு, டிவிலேயே பிரசங்கத்தை கேளு, முடிஞ்சால் பைபிள் வாசி, முடிஞ்சால் இரு அப்படிங்கிற உலக பிரசங்கம் தான் இன்றைக்கி ஆயிட்டு. இதுவும் தவறான உபதேசம். தினந்தோறும் சாப்பிட்றோமே, தினந்தோறும் உங்கள் சரீரத்துக்காக உழைக்கிறீங்களே, உங்கள் ஆவிக்குரிய சரீரத்துக்காக நீங்கள் எவ்வளோ சாப்பிட்றீங்க வசனத்தை? உங்கள் ஆவிக்குரிய சரீரத்தை பரலோக ராஜ்யத்துக்கு கொண்டு போகிறதுக்கு நீங்கள் எவ்வளோ ஆவிக்குரிய வாழ்க்கைக்காக நீங்கள் பிரயாசப்படுறீங்க, அது ரொம்ப முக்கியம். ரெண்டாவது என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? தவறான கிரியை. என்ன கிரியை இருந்துச்சு அங்க? Wrong deed. என்ன கிரியை இருந்துச்சு? 6ஆம் வசனத்தின் பின்பகுதி பாருங்க. அந்நிய புத்திரர் மேற் பிரியப்படுகிறார்களே. அப்படின்னா என்ன? அந்நிய புத்திரர், தவறான கிரியை, அந்நிய புத்திரர் மீது பிரியப்படுகிறார்கள். புறஜாதியின் மார்க்கங்களை நீங்கள் கற்றுக்கொள்ளாதிருங்கள் என்று வேதம் சொல்லுகிறதே. பச்சை குத்தாதன்னு ஆண்டவர் சொல்றாரே, ஏன் குத்துற? முடியெல்லாம் ஒழுங்கா வெட்டுன்னு கத்த சொல்றாரே, ஏன் மோசமா வெட்டுறீங்க? கிழிஞ்ச பேண்டெல்லாம் போடாதன்னு சொல்றாரே, ஏன் போடுறீங்க? சர்ச்சைக்கு வரும்போது ஒரு நல்ல ட்ரெஸ் போட்டு வரணும், அழகா பக்காவா ட்ரெஸ் போட்டு வரணும். ஆண்டவரை பார்க்க வாரோம், எவ்வளோ அழகாக வரணும். ஆமென்னு சொல்லுங்க. நான் அடிக்கடி சொல்லேன், சர்ச்சைக்கு வரும்போது இந்த கருப்பு ட்ரெஸ் எல்லாம் போடாதீங்க. அது எதுக்கு போடுறீங்க? ஏசப்பா சமூகத்துக்கு வரும்போது நல்லா மகிமையாக வாங்க. நான் இதில் டீசெண்டான, அதாவது நேர்த்தியான, ஒழுங்கான, தகுதியான வஸ்திரம். என்ன வஸ்திரம்? மணவாளனை பார்க்க வரும்போது பைபிள் வசனம் இருக்குது, அவங்களுக்கு கல்யாணத்துக்குரிய வஸ்திரம் இல்லை, அதனால கர்த்தர் அவர்களை புறம்பாக்கிட்டார். நம்ம சபைக்கு போட்டு வரும்போது தகுதியான வஸ்திரம் போட்டு வரணும். எப்படி வஸ்திரம்?
ஆண்டவர் சமூகத்துக்கு வரும்போது தகுதியான வஸ்திரத்தோடு வரணுமா இல்லையா? அல்லேலூயா சொல்லுங்க. ஆமென். புறஜாதியின் மார்க்கத்தை கற்றுக்கொள்ளாதிருங்கள். அந்நிய புத்திரர் மேல ஏன் நம்ம பிரியப்படணும்? கர்த்தருடைய பிள்ளை யாக்கோபின் சந்ததி பரிசுத்த சந்ததி. உங்களுக்கு கொடுக்கிற ஆசீர்வாதம் அதுதான் விலையேறப்பெற்ற ஆசீர்வாதம். நம்ம நடக்கிறது, ட்ரெஸ்ஸிங்ஸ், நம்ம பேசுறது, நம்ம செயல்படுகிறது எல்லாமே பவுல் சொன்னது போல, நான் அவருடைய அச்சு அடையாளங்களை என் சரீரத்தில் தரித்திருக்கிறேன். ஒன்று கிறிஸ்துவை பின்பற்றுங்கள், இல்லை என்றால் என்ன பின்பற்றுங்கிறார். எப்படி முடியும்? ஒரு மனுஷனால் இப்படி சொல்ல முடியும்னா எந்த அளவுக்கு அவர் பர்ஃபெக்டாக வாழ்ந்திருக்கிறாருன்னு பாருங்க. உங்க வாழ்க்கையும் என் வாழ்க்கையும் யாக்கோபின் சந்ததியா இருந்தா ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதம் நம்ம வாழ்கிற நடக்கையிலே, நம்ம ட்ரெஸ்ஸிங்ஸில், பேச்சில், செய்கைகளில், கிரியைகளில் வெளிப்படட்டும். வலது கரத்தை உயர்த்தி ஜெபம் பண்ணுங்க. ஒரு நிமிஷம் ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஆண்டவரே, எங்க ஜீவியம் பரிசுத்த ஜீவியமாய் மாறட்டும்.